அன்புள்ள நேயர்களே, சமீபத்தில் நாதமுனிகளினுடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரம் அவருடைய திருநட்சத்திரம். அது காட்டுமன்னார்குடியிலேயும் மற்ற இடங்களிலேயும், அதாவது அவருடைய அவதார ஸ்தலமாகிய அந்த காட்டுமன்னார்குடியிலே பக்கத்தில் குப்பங்குழி அப்படின்னுட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஒரு ரொம்ப விமர்சையாக நடத்துகிறாங்க. அதை தான் இப்போ நீங்கள் அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கிறீர்கள். அங்கே நாதமுனிகள் எழுந்தருள் இருக்கக்கூடிய நிலை, ஆள வந்தார், இதெல்லாம் பார்க்குறீங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு 1200 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தான் அவர் அவதரித்தார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த குப்பங்குழி சதுர்வேதமங்கலம் அப்படின்னுட்டு சொல்லக்கூடிய இடத்துல இந்த விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அங்கே அவதார ஜெயந்தி, அந்த அவதார ஜெயந்தியில் வந்து அடியன் உபன்யாசத்துக்காக போயிருந்தேன். அதில் நம்முடைய சம்பிரதாயத்தை பற்றி பேசும்போது ஒரு சின்ன விஷயத்தை சொன்னேன். அதாவது நம்மளுடைய சம்பிரதாயம்ங்கிறது ஒளியும் ஒலியும் சம்பிரதாயம். அதென்ன ஒளியும் ஒலியும் சம்பிரதாயம்? ஒளியும் ஒலியும் சம்பிரதாயம்ங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது. முதல்ல ஒளி, லைட், அதுக்கப்புறம் ஒலி, சவுண்டு. அவ்வளோதான் நம்முடைய சம்பிரதாயத்தினுடைய அந்த வேர். அதை தேடி போனோம்னா இதை ரெண்டு விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். இது ஒரு நூதனமான பார்வை. ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது, ஏற்கனவே ஆச்சாரியர்கள் சொன்னது தான். இப்போது என்ன ஆயிடுச்சு, முதல் முதல்ல வந்து நம்மாழ்வார் சடகோபர் அவர் பேசவே இல்லை. 16 வருஷம் அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த புளிய மரத்தடியில் அந்த பொந்திலேயே இருந்தார், யோகத்தில் இருந்தார் அப்படிங்கிறது தான் நம்ம குரு பரம்பரை கதை. அவர் வாயை திறந்து ஒரு வார்த்தையும் பேசலை. அவருடைய அவதார நோக்கம் என்பது என்ன? அவருக்கு 4 பிரபந்தம் இங்கே அருளி செய்யணும், 4 வேதங்களுக்கு 4 பிரபந்தம் அருளி செய்யணும். ஆனால் அவர் பேசலை. உடனே ஆரம்பித்து கடகடன்னுட்டு அவர் பிரபந்தத்தை சொல்லலை. அவர் யாருக்கோ ஒருத்தவருக்கு காத்துக்கிட்டு இருந்தார். சரி, இதே காலகட்டத்தில் மதுரகவி ஆழ்வார் அப்படின்னுட்டு ஒரு ஆழ்வார் இருந்தார். அவர் நம்மாழ்வாரை விட வயசில் அதிகம், பெரிய வேத விற்பன்னர். அவர் இந்த சத் விஷயத்தை தேடி இந்த ஆன்மாவுக்கு எது உய்வு பெறும் வழி, ஏதோ மனுஷனாக பிறந்துட்டோம், இதிலிருந்து மீறி வர்றது எப்படி அப்படின்பதை தெரிந்து கொள்வதற்காக அவர் நிறைய யாத்திரை போனார். அப்படி போகும்போது இவருக்காகவே காத்துக்கிட்டு இருந்தவர் போல என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் ராத்திரி அவர் வெளியில் வருகின்ற பொழுது தெற்கில் ஒரு அற்புதமான ஒளியை கண்டார். அதாவது வைஷ்ணவ ஒளி அப்படின்னுட்டு அதை சொல்லலாம். அதுதான் ஒளி, ஃபஸ்ட்டு ஒளி தான். அதுதான் ஆழ்வாரை காட்டி கொடுத்தது. இவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. சரி, ஏதோ ஒரு விண்மீன் போல இருக்குது, ஏதோ ஒரு வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குது அப்படின்னுட்டு விட்டுட்டார். ஆனால் மறுநாள் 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 தொடர்ச்சியாக அவர் கண்ணுக்கு அது தெற்கில் பட்டுக்கிட்டே இருந்தது.
தெற்கே பானுகண்டான் வாழியன்னுட்டு ஒரு பெரிய ஒளி பட்டுக்கிட்டு இருந்தது. என்னடா அதிசயமாக இருக்குது அப்படின்னுட்டு, சரி இது ஏதோ தெற்கே ஏதோ ஒரு அதிசயம் இருக்குது, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னுட்டு அவர் தெற்கு பகுதியிலே தினசரி நடந்து போனார். ஏன்னா அந்த ஒளியை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் ஒளியை தொடர்தல். ஒளி ஜோதி அண்டமாம் எண்டிசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரம ஜோதி ஆதியன் ஜோதி உருவை. அந்த ஜோதி தான் முக்கியம். அந்த விஷயந்தான் இங்கே முதல்ல ஒளி அப்படின்னு சொல்கிறது. அப்படி அவர் இரவெல்லாம் பயணப்பட்டு போனார். போய் கடைசியில் ஆழ்வார் திருநகரி வந்தவுடனே அந்த ஒளி நின்று போச்சு. இங்கே என்ன அதிசயம் அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி ஒரு குழந்தை 16 வருஷமாக எதையுமே சாப்பிடாம உட்காந்துருக்கு. ஆனால் அதனுடைய வாட்டம் எதுவும் இல்லை, நல்ல தேஜஸோடு தான் அந்த குழந்தை இருக்கு. ஆனால் யாருக்கிட்டையும் எந்த வார்த்தையும் பேசலை. அப்படி ஒரு அதிசயம் இந்த ஊரில் நடந்திருக்குன்னு சொன்ன உடனே அங்கே போய் பார்க்குறார். பார்த்த உடனே அவர் செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும், ஒரு கல்லை எடுத்து போடுறார். உடனே விழிக்கிறார். இவர்தான் நம்முடைய சீடர் என்பதை தெரிந்து கொண்டார். அதுக்கப்புறமா தான் அவர் இந்த திருவிருத்தம் அப்படின்னுட்டு முதல் பிரபந்தத்தை அருளி செய்கிறார். அதை மதுரகவி ஆழ்வார் பட்டோலை கொண்டார். இதுதான் முதல் சம்பிரதாயம். ஆழ்வாருடைய பிரபந்தம் பிறந்ததுன் பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் என்றென்ற நீர்மை இனியாம்புறாமை உயிரளிப்பான் என்றென்ற யோனியுமாய் பிறந்தாய்மையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே முதல்ல சொல்லிட்டார். போயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் அவர் வந்து நம்மாழ்வார் வந்து அவருடைய விக்கிரகத்தை வச்சுக்கிட்டு இந்த திருவாய்மொழியை பரப்புவதையே தன்னுடைய தொழிலாக கொண்டு இசையோடு பாடி பரப்பினார். பாவின் இன்னிசை பாடி திரிவனே. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் ஆழ்வார்களெல்லாம் நிறைய பேர் வந்தாங்க. திருமங்கை ஆழ்வார் வந்தார். நம்மாழ்வாருக்கு வேதசாமியம் திருவாய்மொழிக்கு செஞ்சு கொடுத்தார். இதெல்லாம் ஒரு கதை. அதுக்கப்புறம் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு இது லுப்தம் ஆயிடுச்சு. அதாவது இதனுடைய உபயோகம் இல்லாமல் போயிடுச்சு. எங்கே இந்த ஆழ்வார் பிரபந்தங்கள் கால ஓட்டத்திலே மறைந்து போயின. உபயோகப்படுத்தார் இல்லாவிட்டால் மறைந்து போயிடும் இல்லையா? சரி, மறைந்து போச்சு. இப்போ தான் நாதமுனிகள் வர்றார். இந்த நாதமுனிகள் முதல்ல ஒளியை காட்டி நம்மாழ்வாரை காட்டி கொடுத்தார் இல்லையா? இப்போ அதே நம்மாழ்வாரை ஒலியை காட்டி காட்டி கொடுக்குறார் சவுண்டு மூலமாக. என்ன சவுண்டு? யாரோ ஒரு 10 யாத்ரீகர்கள் வர்றாங்க. வந்த உடனே அது கும்பகோணத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க, காட்டுமன்னார் கோயில் வீரநாராயண பெருமாள் முன்னாடின்னு சொல்கிறாங்க. சரி, ஏதோ ஒன்று. அந்த இடத்துல நாதமுனிகள் உட்காரும் பொழுது அவருடைய காதிலே முதல் வார்த்தை ஆராவமுதே என்கிற வார்த்தை விழுகிறது. அந்த ஒலி, அந்த சவுண்டு, அந்த ஆராவமுதே என்கிற வார்த்தையை விழுந்த உடனே அவருடைய கவனம் முழுக்க அந்த இசையிலே போகிறது. இந்த 10 பாட்டும் கேட்குறாரு. உழலை என்பின் பேச்சு முலையோடு அவளை உயிருண்டான், கடல்கள் அவையே சரணாக் கொண்ட குருகூர் சடகோபன், குழலின் மலியச் சொன்ன ஆயிரத்துளி பத்தும் அப்படின்ன உடனே சட்டன்னுட்டு அவர் நிமிர்றார். ஓ, 1000 பாட்டு இருக்குது, அதில் 10 பாட்டாயுது, மீதி இருக்கிற 900 பாட்டு, 990 பாட்டு உங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்குறார்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, இந்த 10 பாட்டு தான் தெரியும் அப்படின்னுட்டு அவர்கள் சொன்ன உடனே இந்த 1000த்தை தேடி போகிறார். அவருக்கு 4000மும் கிடைக்கிறது. இப்போ இதுக்கு வழிவகுத்தது என்ன? மதுரகவி ஆழ்வாருக்கு லைட் ஒளி, தெற்கில் பானுகண்டான் வாழியன்னுட்டு நம்மாழ்வார் ஒளியின் மூலமாக ஈர்த்தார். அதே நம்மாழ்வாருடைய அருளி செயலான ஆறாவதே என்கிற ஒலியின் மூலமாக நாதமுனிகளை ஈர்த்து இந்த சம்பிரதாயத்துக்கு 4000மும் கொடுத்தார். அப்போ இந்த சம்பிரதாயம் எப்படிப்பட்ட சம்பிரதாயம்? ஒளியும் ஒலியும் சம்பிரதாயம்.